Hello, good evening. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் நான் புதுசாக நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். பட்டர் ரிங் முறுக்கு அது பண்ண போகிறேன். அதுக்கு சீஞ்சட்டியில் ஒரு கிளாஸு தண்ணி ஊற்றியிருக்கேன். இந்த தண்ணி இந்த தண்ணியில் தேவையான அளவு உப்பு உப்பு அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள். கொஞ்சம் காரமாக வேண்டவங்க மிளகுத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி. என்கிட்ட எள்ளும் இல்லை, நம்ம ஓமம்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த ஓம ஓமமும் இல்லை. அது சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக நல்ல மணமாக இருக்கும். இன்றைக்கி டக்குன்னு எனக்கு ஒரு தோணல், ஒரு முறுக்கு பண்ணலாம் அப்படின்ட்டு. அதனால கையில் உள்ள சாதனங்களை வச்சு நான் இதை நான் பண்ண போகிறேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள். என்கிட்ட பெருங்காயத்தூள் பொடி இல்லை, இந்த கட்டை தான் இருந்துச்சு. அதை நான் இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் போட்டிருக்கேன். பொடி ஒரு கிளாஸு தண்ணிக்கு ஒரு கிளாஸு அரிசி பொடி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கலாம். அரிசி பொடி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஃப்ளேமை நான் ஓகே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஃப்ளேம் அப்போவே நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் ஒரு துண்டு பட்டரும் நான் சேர்க்க போகிறேன். அந்த சூடில் இந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆயிரும். அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும் முறுக்கு. அப்புறம் கொஞ்சம் சோடா பொடியும் நான் போட போகிறேன். எனக்கு எதுவுமே பர்டிகுலர் மெஷர்மெண்ட் கிடையாது, அதனால் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் போடுறேன். கொஞ்சம் கூட தேவை தான். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கால் நிம் கால் மணி கால் மணிக்கூர் நம்ம இதை வந்து அடைச்சி வைக்க வேண்டியதான். இந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகுது. ஓகே, இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் அப்படியே அந்த சூடுலேயே நான் அடைச்சி வச்சுருந்தேன். அப்போது இனி இதை வந்து நல்லா கையினால் பிசைஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு கொஞ்சம் கூட தண்ணி தேவை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சூடு தண்ணி வச்சுக்கோங்க. இடையில உங்களுக்கு தண்ணி ஊற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட சாஃப்டாக அது பிசைஞ்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்பட்டுச்சு, நான் கொஞ்சம் சூடு தண்ணி வச்சுருந்தேன். அதை வச்சு நான் நல்லா கையினால் பிசைஞ்சு சப்பாத்திக்கு நம்ம குழைக்கிற அந்த பருவத்தில் குழைச்சி வைக்கணும்.
ஓகே, நம்ம மாவு நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. சிலவங்க வந்து இதை கால் மணிக்கூரோ அரை மணிக்கூரோ அப்படியே இந்த சூட்லேயே அடைச்சி வச்சுருவாங்க. நான் வந்து இன்றைக்கி இப்போவே உடனே நான் பண்ண போகிறேன். ஓகே, நம்ம இனி எப்படி பண்ணுறது எப்படி பண்ணலான்னு உள்ளதை பார்க்கலாம். ஓகே, அடுத்து நம்ம ரிங் பண்ண போகிறோம். എന്തിനാടാ ചിരിക്കുന്നത്? இப்படி ஒவ்வொரு ஒரு ரிங் மாதிரி பண்ணி ஒரு தட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ரிங் ரெடி. இதே போல் இந்த மாவை ஃபுல்லாக இன்றைக்கி பண்ண வேண்டியது இருக்குது. இப் இப்போது இவ்வளோ ரிங்கை நான் பண்ணியிருக்கேன். இன்னும் இவ்வளோ மாவு இருக்குது. எத்தனை மணிக்கூர் எடுத்து நான் இதை பண்ணி முடிக்க போகிறேன்னு தெரியல. முதல்ல இவ்வளோ பண்ண ஐட்டம்ஸையும் நம்ம ஃப்ரை பண்ணி பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நான் கொஞ்சம் போட்டு பார்க்குறேன். ஓகே, சூடாயிருச்சு. நான் இந்த முறுக்குகள் எல்லாம் அதில் இப்போ போட போகிறேன். எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். ஃப்ளேமை வந்து நான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். பரவாயில்ல, முறுக்கு நல்லா தான் வருது. ஓகே, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் இதை எடுக்க போகிறேன். நான் முதல்ல கொஞ்சம் முறுக்கு தான் நான் இதில் பண்ணி பார்த்தேன். இனி அப்புறமா அடுத்து பண்ணி வச்சுருக்கிற எல்லாமே நான் போட போகிறேன். நம்ம முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நிறைய இருக்குது பண்ணுறதுக்கு, டைம் இல்லை. அதனால நான் கொஞ்சம் முறுக்கு, அந்த ரிங் முறுக்கை நான் பண்ணியிருக்கேன். மீதி வந்து அந்த சேவு போல் நான் பண்ணி எடுத்திருக்கேன். Okay, thank you.